ஹாய் மக்களே, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு மினி விலாக் தான். எங்கே இருந்துன்னா சென்னையிலேருந்து திருச்சி பைபாஸ் ரோட்டில் நம்ம போயிட்டுருக்குறோம். எங்கே போகிறோம், எதுக்கு போகிறோம் அப்படிங்கிறதான் இந்த விலாகில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த விலாகை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபரும் எங்களுக்கு பெரிய உதவியாக இருக்கும். ஸோ வாங்க விலாகை வந்து இப்போ பார்க்கலாம். இதுதான் மக்களே Chennai to Trichy bypass road. நம்ம அம்பத்தூர்லேருந்து நம்ம போரூர் வரையும் ட்ராவல் பண்ண போகிறோம். ஸோ எங்கே போகிறோம், எதுக்கு போகிறோங்கிறது அப்படியே நம்ம வீடியோ பார்த்துக்கிட்டே போகலாம். ஸோ இதை பார்க்கும்போது உண்மையாகவே நான் இந்த ரோட்டில் வந்து நான் எவ்வளோ நாள் ட்ராவல் பண்ணியிருக்கிறேங்க. ஆனால் இப்போ வீடியோவில் பார்க்கும்போது தான் இது உண்மையிலுமே ஒரு ஃபாரினா அப்படிங்கிற மாதிரி எனக்கே ஒரு ஆச்சரியமாக இருக்குது. இவ்வளோ ஒரு அற்புதமான இடத்த நம்ம இவ்வளோ நாளாக மிஸ் பண்ணிகிட்டு இருந்திருக்கிறோமே அப்படின்னு தோணுது. பாருங்கள், ரெண்டு சைட்லேயும் ரோடு முழுக்க மரம் செடி கொடிகளை வச்சு நேரில் பார்க்குறத விட வீடியோவில் பார்க்குறது அவ்வளோ அழகாக இருக்குது. இதுதாங்க இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து மதுரவாயில் பிரிட்ஜுங்க. அதாவது நம்ம கோயம்பேட்டிலேருந்து வர பஸ்ஸெல்லாம் இந்த பிரிட்ஜு மேலே ஏறி தான் போரூர் டோல்கேட்டை கடந்து போகும். இந்த பிரிட்ஜுக்கு ரெண்டு சைடும் ஆப்போசிட்டில் எம்ஜிஆர் மெடிக்கல் யூனிவர்சிட்டி இருக்குது. அதாவது ரிசர்ச் இன்ஸ்டியூட், ப்ரைவேட் யூனிவர்சிட்டி இருக்குது. அதுக்கப்புறம் வந்து இந்த பாலம் வந்து ரொம்ப சூப்பராகவே இருக்குது. கிட்டத்தட்ட எப்போ கட்டினதாக ஒரு 10-20 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அப்போ கட்டின பாலம். இந்த பாலத்தை பாருங்கள். இந்த இது சைடில் போனீங்கன்னா கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு, அதாவது ரோஹிணி தேட்ரு, மெட்ராஸில் ஃபேமஸான ஒரு தேட்ரு, அந்த ரோஹிணி தேட்ரு போயிடலாம். இந்த பாலத்தில் தான் இறங்குறோம் மக்களே. இந்த பைபாஸ் ரோட்டில் நமக்குன்னு ஒரு குடும்பம் இருக்குங்கிறத பார்த்து பாதுகாப்பாக பொறுமையாக ஓட்டிகிட்டு போங்க. அப்போ தான் நம்ம சேஃபாக இருக்க முடியும். நமக்கு எப்பயுமே ஞாபகத்தில் நம்மளை நம்பி அங்கே ஒரு குடும்பம் இருக்குங்கிறத நினச்சிக்கிட்டே போங்க. அப்போ தான் உங்களால் பாதுகாப்பாக போக முடியும். இப்போ பாலத்தை வந்து கிராஸ் பண்ணிட்டோம். நடுவில் சூப்பராக செடியை வச்சு அதை நல்லா பராமரிக்கிறாங்க. பார்க்குறதுக்கே ஒரு அற்புதமாக இருக்குது. சரிங்களா? இதுதான் டோல்கேட் அது போரூர் டோல்கேட்டு வந்துட்டோம். செம்ம டிராஃபிக்குங்க, பயங்கர டிராஃபிக்கு, ரொம்ப ஸ்லோவாக போச்சு. இந்த டைமில் வெயில் வேறு கொளுத்து கொளுத்துன்னு கொளுத்துச்சு. வண்டியில் உட்கார முடியல. ஏன் தான் நார்மல் டைமில் கூட அவ்வளோ டிராஃபிக் இந்த இடத்துல ஆகுதுன்னே தெரில. சரிங்களா? அந்த அளவுக்கு டிராஃபிக்கு ரொம்ப சமாளிக்க முடியல. உங்களுக்கும் அதுமாரி இருந்ததுன்னா கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் ஒரு வழியாக எப்படியோ அந்த டோல்கேட்டை கிராஸ் பண்ணி போரூர் ஜங்ஷன் வந்துட்டோம் நாங்கள். இது வந்து Porur to Guindy metro train வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. பூந்தமல்லியிலேருந்து கிண்டிக்கு வந்து மெட்ரோ ட்ரெயின் போகுது ஆசரகானாவை இணைக்கிறதுக்கு. ஆல்மோஸ்ட் ஒரு 80% 75% வேலையை முடிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். இதுதான் போரூர் பிரிட்ஜு. போரூர் சைடில் இருக்கிறவங்க இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், இந்த பிரிட்ஜு எப்படி இருக்குங்கிறது. இந்த பிரிட்ஜு வந்ததுக்கப்புறம் ஒரு 40% வந்து டிராஃபிக் வந்து கம்மியாச்சுங்க. ஸோ அந்த அளவுக்கு இது ஃபுல்லாக இந்த மெட்ரோ பாலம் இருக்கு இல்லையா, இது ஃபுல்லாக இரும்பாலேயே கட்டிருக்கிறாங்க. தூண் மட்டும்தான் காங்கிரீட்டு, மீது மற்றது எல்லாமே இரும்பு. இது எங்கே போகுதுன்னா இப்படியே வந்து வடபழனி போகுது.
வடபழனி மெட்ரோ ட்ரெயின்லேருந்து கோயம்பேடு வரையும் போகும்னு நினைக்கிறேன். இது கோயம்பேட்டில் போய் ஜாயிண்ட் ஆகும். சரிங்களா? இது வந்து இப்போ மெட்ரோ பாலம், இது வந்து மேம்பாலம், போரூருடைய மேம்பாலம். இதுலேருந்து இப்போ கீழே இறங்குது. இதெல்லாம் இருக்கணும்டா, நீ எங்கே தாண்டா போகிற சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. நம்ம அடுத்தடுத்து அப்படியே லைனாக பார்த்துக்கிட்டே வரலாம். சரிங்களா? இப்போ போரூர் வந்து இறங்குறோம், பாலத்தை இறங்குறோம். இங்கே கிண்டிக்கு கனெக்ட் பண்ணுறது இந்த மெட்ரோ ட்ரெயின். ஸோ இது வந்து ரொம்ப ஹைட்டாக கட்டிருக்கிறாங்க. ஏன்னா இது வந்து டபுள் டக்கருங்கிறாங்க, எப்படின்னு தெரியல. அது கீழே வந்து பஸ்ஸு போகிற மாதிரியான ஒரு பாலமும் இங்கே கட்ட போகிறதா சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அது இந்த இடமா இல்லை வேறு இடமாங்கிறது தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள், பார்க்கலாம். சரிங்களா? ஸோ இந்த நிழலில் போகும்போது அவ்வளோ குளுமையாக இருந்ததுங்க. இங்கே தான் இப்போ வந்து ஒரு சரவணா ஸ்டோர் கூட இங்கே போரூரில் ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. பைபாஸ்லேயே போனால் லேட் ஆகுங்கிறதுனால நம்மளை என்ன கூப்பிட்டுட்டோம், ஒரு ஊருக்குள்ளே அப்படியே சுற்றி கூப்பிட்டு வந்துட்டாங்க. அப்படியே இப்போ ஒரு தெருவில் தான் நாங்கள் போயிட்டுருக்குறோம். ஸோ எங்கே போகிறோங்கிறத இப்போ உங்களுக்கு போக போக தெரியும். ஈஸி தான், ரொம்ப ஒரு முக்கியமான வேலை தான். ஒரு வங்கி சார்ந்த ஒரு வேலையாக தாங்க நம்ம வந்திருக்கிறோம். ஸோ அதுக்காக தான் போயிட்டுருக்குறோம். இது வந்து நமக்கு ஒரு முதல் அனுபவம் எப்படி இருக்குங்கிறதுக்காக தான் இந்த விலாகு போடுறது. இதான் ஃபஸ்ட்டு விலாகு போடுறோம். நீங்கள்லாம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணணும். சரிங்களா? ஸோ இப்போ எங்கே வந்திருக்கிறோம் அப்படின்னு, எதுக்கு வந்தோம், அங்கே என்ன நடந்துச்சு அப்படின்னு, ஏன்னா இது வந்து ஒரு அரசாங்கம் சம்மந்தமானது. அதனால் இது என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த விலாகை நம்ம வந்து பண்ணிகிட்ருக்கிறோம். ஒரு அடியாக கிட்ட நெருங்கிட்டோம். இப்போ ஆல்ரெடி நான் சொல்கிறதுக்கு முன்னாடி நீங்களே பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்சிடும் நம்ம எங்கே வந்திருக்கிறோங்கிறது, எதுக்காக வந்திருக்கிறோம் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். ஆமாங்க, இதோ தெரியுது பார்த்தீங்களா, இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி. இந்த பேங்குக்கு தான் நம்ம வந்திருக்கிறோம். எதுக்கு வந்திருக்கிறோங்கிறத சொல்கிறேன். இங்கே அடகு வச்சுருந்த நகையை மீட்டு மறு அடகு வைக்க தான் வந்தோம். ஆனால் வந்ததில் ஒரு நாள் முழுக்க செலவாயிடுச்சு. ஒழுங்காகவே வேலை செய்யலை. அப்புறம் ஒரு வழியாக கேட்டு கேட்டு சலானை வாங்கி ஃபில் பண்ணி பணத்தை கட்டி நகையை மட்டும்தான் மீட்க முடிஞ்சது, வைக்க முடியல. அந்தளவுக்கு அவங்க வேலை செய்கிறாங்க. அதுக்கு ஒரு நாள் லேட், அப்புறமா தான் ஆகும், மறுநாள் வாங்க அப்படின்ட்டாங்க. நாங்கள் அப்புறம் அப்படியே பார்த்துட்டு வச்சுட்டு மதியம் 1 மணி ஆகிடுச்சு. அப்புறம் என்னடான்றது பக்கத்தில் வந்து ஒரு ஹோட்டலை தேடணும். ஹோட்டலில் போய் அப்புறமா எல்லோரும் ஒரு சிக்கன் பிரியாணி நாங்கள் சாப்பிட்டோம். சிக்கன் பிரியாணி சாப்பிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. இதுதாங்க என்ன விழாக்கு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.